சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பு.
Hi my dear fun today families, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நிறைய மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளுக்கும் மீன் பிடிச்சி ரொம்ப நாளாச்சே, அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோங்க. அந்த இடத்த பார்த்தா நம்ம ஒரு கிராமத்தில் இருக்க ஃபீல் கிடைக்குதுங்க. பார்க்குற உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு வழியாக தூண்டில்லாம் செஞ்சு முள்ளில் புழுலாம் கோத்து அப்படியே அந்த தண்ணியில் போட்டாச்சுங்க. போட்ட உடனே மீன் டப்பு டப்புன்னு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்தோன்னே செம ஹாப்பிங்க. ஓஹோ, இதில் நிறைய மீன் இருக்குது போலது, அதனால தான் போட்டோன்னே டக்கு டக்குன்னு அடிக்குது. இன்றைக்கி ஒரு கிலோனா ரெண்டு கிலோ பத்து கிலோ மீன் அடிச்சு தரலாம்னு நினச்சிருந்தேங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்டே வச்சுது. இந்த மீனுங்க எனக்கு மேலே உஷாராகுதுங்க பொழுது. அந்த புழுவை சும்மா தொட்டு தொட்டு பார்த்துட்டு விட்டுருதுங்க பொழுது. நான் தூக்கி பார்த்தா மீனே மாட்ட மாட்டுது. அட என்னடா இது, மீனுங்க இப்படி நம்மளுக்கு காய விடுதுங்களே, மனுஷன்தான் காய விடுவான் பார்த்தா இந்த மீனுங்க கூட காய விடுதுங்களே. அப்போ தான் எங்கள் அண்ணன் சொன்னான், மீன் பிடிக்கிறதுக்குன்னு சில டெக்னிக் இருக்குதுடா, அதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோ சொன்னான். என்னடான்னு சொல்லிட்டு கேட்டால், தூண்டில் முள்ளில் மண்புழுவை முழுசாக கோக்கணுமாங்க. அந்த மண்புழு இப்படி ஆடிட்டே இருக்கும்போது தான் பெரிய மீனுங்களும் ஓடியாரும், சின்ன மீனுங்களும் ஓடியாருங்களாம். அவங்கள அட்ராக்ட் பண்ணி இழுக்கிற மாதிரியாம். இந்த லவ் பண்ணி இந்த அட்ராக்ட் பண்ணி இழுப்பாங்களே அது மாதிரியாம்.
ஆஹா.
ஒரே ஃபன்னாக சொல்லிட்டு இருந்தான். அதுக்கு அடுத்தது வந்து ஆழமாக போடணுமா, அப்போ தான் வந்து ஆழமாக இருக்க இடத்துல தான் மீனுங்க பெரிய பெரிய மீனுங்க இருக்குமா. அதே மாதிரி நம்ம மீன் பிடிக்கும் போது சைலண்ட்டாக இருக்கணுமா. நம்ம சவுண்டு போட்டால் அந்த அதிர்வுலேயே மீனுங்களாம் ஓடிடுமா. அப்போ தான் நான் யோசிச்சு பார்த்தேங்க, இவன் சொன்னது ஒன்று கூட நம்ம பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு மீன் மாட்டோம், அவன் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அதேமாரி முள்ளில் முழு புழுவாக கோர்த்து ஆழமாக வச்சு தண்ணியில் போட்டேங்க. தண்ணியில் போட்ட உடனே மீன் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆகா மீன் மாட்டிக்கிண்டான்னு சொல்லிட்டு இழுத்து பார்த்தா ஒன்றுமே மாட்டல. என்னடா நீ என்கிட்டே கதை உரியான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டா அதுக்கு ஒரு விளக்கம் தராங்க, இப்படி பண்ணாதான் அந்த மீன் மாட்டும்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டால், நம்ம தூண்டில் போடுறோம்ல, அப்போ மீன் வந்து டக்கு டக்குன்னு கடிச்சு பார்க்குமா, ஆனால் முழுங்காதான். அது முழுங்குற வரையும் வெயிட் பண்ணி இழுத்தாதான் மாட்டுமா. நம்ம முன்னாடி இழுத்துட்டா அந்த மீன் நழுவி போயிடுமா. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் சொல்கிறான். என்னன்னு கேட்டால், நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ணும்போது அது உண்மையாகவும் கரெக்டாகவும் நேர்மையாகவும் இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு சில பேர் வருவாங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு பிடிக்காதவங்க சொல்லுவாங்களா, அப்படி அந்த இடத்துல நம்ம கோவப்படாமல் அவங்க பேசுறதுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் சைலண்டாக இருந்தோம்மா. தண்ணியில் தூண்டில் போட்ட உடனே அந்த மீன் வந்து இந்த புழுவை தொடும் போதே நம்ம தூக்கிட்டோம்னா அந்த மீன் மாட்டாதான். இந்த புழு அது ரசித்து ருசிச்சு முழுங்குற வரையும் வெயிட் பண்ணி இழுத்தா தான் மாட்டுமா. நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்க கிட்ட உடனே ரியாக்ட் பண்ணாமல் அவங்கள பேச விட்டு லாஸ்ட்டாக பேசினா அவங்க டோட்டலாக ஆஃப் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்லிகிட்டே இருக்கும்போது எங்கள் அப்பா ஒரு மீன் புடிச்சிட்டேன் மீன் புடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. என்ன மீனுப்பான்னு கேட்டால் உழுவு மீனுன்னு சொல்கிறாரு.
有人。
நீ மட்டும் தான் பிடிப்பியாப்பா, நானும் பிடிச்சி காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு நானும் போய் தூண்டில் போட்டேங்க.
ஃபஸ்ட்டு மாதிரியே மீன் திருப்பியும் கடிச்சிட்டே இருந்துச்சுங்க. இழுத்தா மாட்டாதுன்னு சொல்லிட்டு இழுத்து பார்த்தா மீன் மாட்டிக்கிச்சு. ஏய் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன், நானும் ஒரு மீன் பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மாசா என்ட்ரி கொடுத்தா, என்ன நீங்கள் ரெண்டு பேர் தான் மீன் பிடிச்சி சீன் போடுவீங்களா, மாஸ் காட்டுவீங்களா, நானும் பிடிச்சி காட்டுறேன் பாடுறான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் சொல்கிறான். சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துலேயே மீன் பிடிச்சிட்டாங்க. அதுலேயே என்ன ஹைலைட்னா, நானும் அந்த டைமே மீன் பிடிச்சிட்டேன். நாங்கள் பிடிச்ச மீன்லேயே இதுதான் பெரிய மீனுங்க. நிறைய சின்ன சின்ன மீன் தான் பிடிச்சிருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த பையில இருக்குது. நீங்கள் என்னடா தூண்டில மீன் பிடிச்சிங்க பாரு, நான் கையிலே பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா மீன் எடுத்து காட்டுறாரு. இன்னொன்று எங்களை பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கல, இது நாங்கள் பிடிச்ச மீன், எங்கள் மீனை வச்சு எங்ககிட்டயே சீன் போடுறியா, இரு நாங்கள் மாஸ்க் காட்டுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் மீனை பிடிச்சிட்டு காட்டியிருந்தோம்.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டே தந்தனத்தை கியா கியா தந்தனத்தை.
என்னோட அண்ணனுங்க அப்பாவை பிடிச்சி நல்லா ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. நானும் இந்த மீனை தூக்கி போட்டு நானும் ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.